Hello MediaShines family, இன்னைக்கு இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் கவனிச்சிருப்பீங்க, சில நேரம் குளிர் அடித்தா தோலில் முடி நிற்கும், இல்லைன்னா ஒரு எமோஷ்னல் சாங் கேட்டால் கூட அடிமுடி நிற்குதுன்னு சொல்லுவோம். ஆனால் இது சாதாரணமாக நடக்கிற விஷயம் கிடையாது. இதுக்கு பின்னாடி ஒரு பயாலஜிக்கல் ரீசனே இருக்குது. நம்ம தோலில் இருக்கிற ஒவ்வொரு முடிக்குமே அடியில் ஒரு சின்ன ஸ்வலை மசில் இருக்குது. அந்த ஸ்வலைக்கு பெயர் வந்து என்னன்னு பார்த்தீங்கன்னா அரக்டர் பில்லி மசில்னு சொல்லுவாங்க. இதுதான் குளிர் அடித்தா இல்லைன்னா பயம் வந்தால் ஆட்டோமேட்டிக்காக ரியாக்ட் ஆகிற ஒன்று. இது இது கான்ட்ராக்ட் ஆனால் முடி நிற்குது. இதுக்கு பேர் தான் நம்ம கூஸ் பம்ப்ஸ்ன்னு சொல்கிறோம். ஆனால் கேள்வி என்னென்னா, இதுக்கு என்ன அவசியம் அப்படிங்கிறது தான். பழைய கால மனிதர்களை பற்றி நினச்சி பார்த்துங்க. அப்போது நமக்கு உடம்பு முடி நிறைய இருந்துச்சு. குளிர் அடித்தா அந்த முடி நிற்குது அப்படின்னா அந்த முடி காற்றை பிடிச்சிக்கிட்டு உடம்புக்குள்ள சூட்டை தாங்கி வைக்குதுன்னு அர்த்தம். இது நம்ம உடம்பு செய்கிற ஒரு நேச்சுரல் ப்ரொடெக்ஷன் மெக்கானிசம். அதே மாதிரி பயம் வந்தால் கூட Goosebumps வரும். அப்போ உடம்பு சொல்லுது, டேஞ்சர், தயாராயிரு அப்படின்னு. அந்த நேரம் வந்து அடர்னலின் ஹார்மோன் வெளியேறும். இதுவும் அந்த ஸ்வலையை ரியாக்ட் பண்ணும். அதனால முடி நிற்குது. அதாவது கூஸ் பம்ப்ஸ்ன்னு சொல்றது குளிர், பயம், சந்தோஷம் இல்லைன்னா எக்ஸைட்மெண்ட், எந்த உணர்வாக இருந்தாலும் நம்ம உடம்பு வந்து அந்த உணர்ச்சியோட ரியாக்ட் ஆகிற ஒரு சின்ன சிக்னல் தான். அடுத்த தடவை நீங்கள் சாங் கேட்டு முடி நிற்குது அப்படின்னா சொன்னால் நினச்சிக்கங்க, இது நம்ம உடம்போட பழைய எவல்யூஷன் மெமரி தான் அப்படின்னு சொல்லிட்டு. சயின்ஸில் இதை வந்து பைலோ எரெக்ஷன்னு சொல்கிறாங்க. ஆனால் நம்ம தமிழில் சிம்பிளாக சொல்லணும்னா முடி நிற்குதுன்னு தான் சொல்லுவாங்க. Goosebumps ஏன் வருது அப்படிங்கிறத சிம்பிளாக அந்த வீடியோ மூலமாக தெரிஞ்சுக்கிட்டோம். இதே மாதிரி இன்னும் பல வீடியோக்கள் வேணும்னா like, share and subscribe MediaShines channel. Thank you, bye bye.